வேலை செய்யற இடத்துல நாய் போல நடத்துறாங்கன்னு வேலையை விட்டா வீட்ல என்ன நாயை விட கேவலமா நடத்துறாங்க வேலையை மட்டும் விட்டுறாதீங்க அம்மா வரலையா தங்கம் நான் வீட்ல இருந்து வந்தது கூட தெரியாம அம்மா போன்ல ரீல்ஸ் பாத்துக்கிட்டு இருந்தாங்க காத்து வாங்கிட்டு போலான்னு வந்தேன் கண்ணா ஏன் அவசரம் ஆமாங்க பொரட்டாசி வந்ததுல இருந்து வீட்ல கரிசோறு போடுறது இல்ல அதான் யாருக்கும் தெரியாம சாப்பிடுறேன் ஏன்டா சோகமா இருக்க டீச்சர் திருக்குறளை அவங்களே போட்ல எழுதி போட்டு திருக்குறளை யார் எழுதியதுன்னு கேக்குறாங்க எங்க போறீங்க பக்கத்துக்கு ஊர்ல வீடு கட்ட செங்கல் பத்தலையா அதான் எங்க அம்மா சுட்ட வடையே எடுத்துட்டு போறோம் அழாதே செல்லும் நாங்க உதவுறோம் என்னாச்சு செல்ல உங்களுக்கு நான் வீட்ல இருந்து வந்தது கூட தெரியாம அம்மா போன்ல ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்க எங்க வீட்டுக்கு எப்படி போறதுன்னே அழாத செல்லம் அண்ணன் வந்துட்டேன்ல